வணக்கம், நான் krishnaraaj. பேரநார்மல் ஹாண்டிங்ஸ், அமானுஷ்யம் இந்த தலைப்பில் எண்ணற்ற முறைகள் நம்ம பேசியிருக்கோம். அறிவியல் ரீதியாக இதை எப்படி புரிஞ்சுக்கிறது, இப்படிலாம் இருக்கா, இதெல்லாம் வந்து மனிதர்களால் உணர முடியும், ஓகே, நிறைய பேர் சொல்கிறாங்க, அவங்களுடைய தனிப்பட்ட நம்பிக்கை இப்படிலாம் பேசுகிறோம். ஆனால் இதுக்கெல்லாம் சயின்டிஃபிக் கிளைம்ஸ் இருக்கா அப்படிங்கிறத பற்றி நிறைய முறை பேசியிருக்கோம். அந்த மாதிரி சபிக்கப்பட்ட சில ஆப்ஜெக்ட்ஸ், இப்போ ஒரு பேயோ ஆவியோ இருக்காங்கிறது சயின்ஸ்க்கு நமக்கு புலப்படாத ஒரு விஷயம். பொதுவாக அறிவால் சிந்திக்கக்கூடிய வெறும் நம்பிக்கை மட்டுமே இல்லாமல் அறிவுக்கண் அப்படின்னு சொல்கிறோம், இல்லை அறிவு மட்டுமே வச்சு சிந்திக்கிறவங்க இந்த மாதிரி விஷயங்களை நம்ம நம்புறதில்லை. ஆனாலுமே சில ஹாண்டட் ஆப்ஜெக்ட்ஸ், ஹாண்டட் ஆப்ஜெக்ட்ஸ்னால் என்ன, சபிக்கப்பட்ட கர்ஸ்ட் ஆப்ஜெக்ட்ஸ் அப்படி சொல்லலாம். அப்படி சிலது இருக்குது. நம்ம தமிழ் சினிமாலேயே நம்ம பார்த்துருப்போம். இப்போ ஒரு இறந்து போன ஒரு ஆவி ஆர் ஸ்பிரிட் ஆர் கான்சியஸ்னஸ், இவங்களுடைய ஒரு பொருளை இன்னைக்கு அந்த கதையில் நடிக்கக்கூடிய அந்த கேரக்டர் தொடும்போதோ எடுத்துகிட்டு வரும்போதோ அவங்கள அது பின்தொடர்ந்து வந்துடும். இந்த மாதிரி ஒரு ஃபேக்ட் ஃபிக்ஷன், அந்த மாதிரி ஒரு கற்பனை நிறைய படங்களில் நம்ம பார்த்துருப்போம். சில நேரங்களில் இப்போ இந்த ஆனபல் டால் மாதிரி, காஞ்சூரிங் அந்த அந்த ட்ரூ இன்சிடென்ட் நடந்த அந்த வீடு மாதிரி நிறைய இருக்குது. அமிட்டிவில்லி ஹாரர், அதெல்லாம் நிஜமாகவே அந்த சம்பவங்கள் அங்கே நடந்த இடங்களை தான் குறிக்குது. அந்த வரிசையில் நாமளே ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி த ஆங்குஷ் மேன் பெயிண்டிங் அப்படின்னு சொல்லி ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு நபரால் வரையப்பட்ட ஒரு பெயிண்டிங்கை பற்றி பேசியிருந்தோம். அதே மாதிரி தான் இந்த பிக்சரில் நீங்கள் பார்க்குற இந்த பிக்சர், இந்த ஓவியம், இது வந்து the crying boy or the crying child அப்படின்னு சொல்லி ஒரு ஓவியம். இது வந்து இத்தாலியை சேர்ந்த ஜியோவானி அப்படிங்கிற ஒரு பெயிண்டர், ஒரு ஓவியர் வந்து இதை வரைஞ்சதா, ஒரு ஆர்டிஸ்ட் வந்து இதை வரைஞ்சதா சொல்லப்படுது. அந்த ஓவியருக்கும் அது புனைப்பெயர் தான். அந்த ரியல் பெயிண்ட் பண்ணது யார், அந்த ஒரிஜினல் அந்த இதை பண்ணது யாருங்கிறது அதுவே ஒரு மிஸ்டீரியான ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, பொதுவாக இந்த மாதிரி பேரனார்மல் ரிசர்ச்சர்ஸ், இந்த மாதிரி பேராசைக்காலஜி, இந்த மாதிரி ஒரு சூடோ சயின்ஸ் ரிலேட்டடான விஷயங்கள், அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறவங்க எல்லாருமே ஹாண்டட் ஆப்ஜெக்ட்ஸ் பற்றி பேசுகிறாங்க. ஒரு ஆத்மாவையோ ஒரு ஆவியவோ இல்லை ஒரு கான்சியஸ்னஸையோ நம்ம பகச்சிக்கிறது அப்படிங்கிறது ஜஸ்ட் லைக் that நேரடியாக அவங்களோட நம்ம தொடர்பு கொள்ளணும்னு அவசியம் இல்லை. அவங்களோட ஏதோ ஒரு பொருளை நீங்கள் எடுத்துகிட்டு வந்திருந்தா கூட அதை நம்ம வீட்டுக்கோ நம்ம இருக்கிற பொருளுக்கு இடத்துக்கோ கொண்டு வரும்போது அதை சில விஷயங்களை உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இந்த பெயிண்டிங் நைன்டீன் லெவனில் வரை நைன்டீன் லெவன்லேருந்து நைன்டீன் எயிட்டீன்குள்ளே வரையப்பட்ட ஒரு பெயிண்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பெயிண்டிங் நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல it gained traction அப்படின்னு சொல்லலாம். எஸ், அது எந்த அளவுக்குன்னா பிபிசியில் வர்ற அளவுக்கு, பிபிசியில் இதை பற்றின ஆர்டிகல்ஸ் வர்ற அளவுக்கு இது பிரிட்டனில் மிகப்பெரிய தாக்கம் தாக்கத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல ஒரு ஃபயர் ஃபைட்டர், அதாவது தீயணைப்புத்துறை வீரர், இவர் வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாரு. ரிப்போர்ட்னா ஒரு செய்தி நிறுவனத்துக்கு ஒரு பேட்டி மாதிரி கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். என்ன சொல்கிறாரு, என்னுடைய ஃபயர்மேன் சர்வீஸில் நிறைய முறை நான் பார்த்துருக்கேன், இந்த பிக்சர் மட்டும் பல இடங்களில், அதாவது ஒரு குறிப்பிட்ட பில்டிங், ஒரு குறிப்பிட்ட இடம், ஒரு குறிப்பிட்ட ஃபேமிலின்னு இல்லை, பல இடங்களில் நான் ஃபயர் ஃபைட்டராக ஒர்க் பண்ணும்போது இந்த ஓவியத்தை, இந்த க்ரையிங் பாய் அப்படிங்கிற இந்த பிக்சர், நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த பிக்சரை நான் பல இடங்களில் அது சிதையாமல், அந்த நெ தீக்கு இரையாகாமல், அந்த பேர்னால் பாதிக்கப்படாமல் இதை பார்த்துருக்கேன். அது எப்படின்னு எனக்கு தெரியல. இவ்வளோ தான் அவர் சொன்னது. இதுக்கு பின்னால் அமானுஷ்யம் இருக்குது, ஒரு சபிக்கப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது, இப்படிலாம் அவர் சொல்லலை. அவர் சொல்ல வந்தது இது ஏன்னு எனக்கு தெரியல, ஆனால் இப்படி ஒரு விஷயம் வந்தது, அவ்வளோதான், பற்றிக்கிச்சு. அதுலேருந்து தொடர்ச்சியாக பல மீடியாக்கள் இதை டிஸ்கஸ் பண்ணி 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 ஊதி பெருசாக்கி பல பேரும் அவங்க கிளைம் பண்ணிக்கிட்டாங்க, ஆமாம் இந்த மாதிரி நாங்கள் இந்த ஓவியத்தை எங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு பல பிரச்சனைகள் ஆரம்பிச்சுது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, பொதுவாக இந்த மாதிரிலாம் நிறைய கட்டுக்கதைகளும் மித்ஸும் நம்பிக்கைகளும் இருக்குது. அந்த மாதிரி இந்த பிக்சருக்கும் பின்னால் இந்த மாதிரி ஒரு கதை இருக்குது. ஸோ இது ஒரு கர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் எனக்கு அந்த பிக்சரை பார்க்கும்போது ஒரு பையன், ஒரு சின்ன குழந்தை பசியினால் சாப்பாட்டுக்காகவும் வாட்டருக்காகவும் தண்ணீருக்காகவும் அழுகுற மாதிரியான ஒரு உணர்வு தான் எனக்கு வெளிப்பட்டுச்சு. ஆனால் இந்த பிக்சர் ஏன் இவ்வளோ கர்ஸை கொண்டிருக்கு, இப்போ இவ்வளோ பேர் சொல்கிறது பொய்யா? நீங்கள் சும்மா நெட்டில் போட்டு பார்த்தீங்கன்னா the crying child or crying boy painting curse, the curse of the crying boy painting அப்படின்னு போட்டிங்கனாலே எக்கச்சக்கமான விஷயங்கள் வருது. பல பேர் தங்களுக்கு நடந்த இன்சிடென்ட்ஸை சொல்கிறாங்க. இது எல்லாமே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மாஸ் ஹிஸ்டீரியான்னு நான் சொல்லுவேன். இன்னும் கூட சரியாக சொல்லணுன்னா டூ தௌசண்ட் ஃபைவ்ல இதை பற்றின ஆராய்ச்சிகள், அதாவது எந்தெந்த இடத்துலலாம் அது விபத்துக்குள்ளாச்சோ, ஒரு அந்த வீ அந்த பெயிண்டிங் வச்சிருக்க வீடுகளில் தீ தீ ஹவுஸ் ஃபயர்னு சொல்லுவாங்க, வீடு தீப்பற்றி எரியறதோ இல்லை எலக்ட்ரிக்கல் ஃபயர்னால வந்து வீடு பற்றி எரியறதோ, இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் தொடர்ச்சியாக நடந்திருக்கு. ஸோ இப்படி நடந்ததுனால அது ஒரு கர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்களா, இல்லை அது ஒரு கோஇன்சிடென்ஸா, இல்லை என்னுடைய பர்செப்ஷன் நான் சொன்ன மாதிரி அது ஒரு மாஸ் ஹிஸ்டீரியா, ஒரு நம்பிக்கை, எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒரு நம்பிக்கையை எண்ணெய் ஊற்றி எரிக்கிற மாதிரி தான், ஒரு ஃபியூவல் பண்ணுற மாதிரி தான் அது அப்படின்னு நான் சொல்லுவேன் என்ன கேட்டிங்கன்னா. ஆனால் இந்த பிக்சரில் இவங்க சொல்ல வந்தது, இந்த ஆராய்ச்சியினுடைய முடிவில் இவங்க சொல்ல வந்தது, இந்த பிக்சரில் பெயிண்ட் பண்ணப்பட்ட அந்த விஷயங்கள் ஃபயர் ரிட்டார்டண்ட்டாக இருக்கலாம். ஃபயர் ரிட்டார்டன்ட்னா இப்போ நம்ம வா வாட்ச் கட்டுறோம், வாட்டர் ப்ரூஃப், அந்த மாதிரி ஃபயர் ரிட்டார்டன்ட் மெட்டீரியல்களால் கெமிக்கல்ஸ்னால இந்த பிக்சர் பெயிண்ட் பண்ணப்பட்டிருக்கலாம், அதனால அது தீக்கிரை ஆகாமல் இருக்கலாம் அப்படின்றது தான். திரும்பவும் சொல்கிறேன், இது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாருக்குமே நடக்கிற வரைக்கும் நம்ம நம்ப மாட்டோம். இப்போ நம்ம ஒரு ஆவியை பார்த்தோம், பேயை பார்த்தோம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது கண்டிப்பாக அது ஒரு முட்டாள்தனமாக தான் தெரியும். நான் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். யாருமே நம்ம அதை ஏற்றுக்கவோ, ஒரு சினிமாவில் கற்பனையாக பார்க்கும்போது, குழந்தைங்களோட பார்க்கும்போது, ரசிக்கும்போது அது வேறு. பட் ரியாலிட்டியில் இப்படி ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு கேட்டால் அவங்கவுங்களுடைய இண்டிவிஜுவல் எக்ஸ்பீரியன்சஸ் தான். அப்போ இவ்வளோ பேர் இந்த பிக்சரை பற்றி இப்படி சொல்லியிருக்காங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் சொன்ன இந்த ஆராய்ச்சி முடிவு தான் பதில் அதுக்கு. அதில் பல இன்சிடென்ட்ஸ் இருக்குது, பல ஆங்கிளில் அந்த தியரி சொல்கிறாங்க. அதாவது அந்த பிக்சர் வந்து ஒவ்வொரு வாட்டியும் அந்த பிக்சர் ஆக்சிடென்ட் ஆகும்போது, ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகும்போதும் அது வந்து டாப்ஸி டர்வியாக தலைகீழாக வந்து இப்படி விழுந்துருச்சு. ஸோ அதனால் அந்த பகுதி மட்டும் எரியாமல் அது இருந்த அந்த கண்டெயின் பண்ண ஃப்ரேம் மட்டும் காப்பாற்ற, அந்த ஃப்ரேம் மட்டும் தீக்கிரையாகி அந்த பிக்சர் காப்பாற்றப்பட்டிருக்கு அப்படின்லாம் சில ஏற்றுக்கொள்ளவே முடியாத தியரிஸ்லாம் இதில் இருக்குது. பட் இந்த crying, the curse of the crying boy remains mysterious and remains haunted அப்படி தான் நான் சொல்வேன். இதை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இது மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட்ஸில் இல்லை ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்துல நீங்கள் கலெக்ட் பண்ண விஷயங்கள், அதில் உங்களுக்கு நடந்த இன்சிடென்ட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட்டில் ஆக்கப்பூர்வமான முறையில் எந்த மிகைப்படுத்தலும் இல்லாமல் எந்த எக்ஸாகரேஷனும் இல்லாமல் தெரிவிக்குங்க. இன்னொரு புதிய சிந்தனை தூண்டும் காணொலியில் சந்திப்போம். நன்றி.